Hello hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாருக்கும் வணக்கம். So very very good morning, welcome to Navena official 1M. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டாலர்ஸ் அது எந்தெந்த country க்கு சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களாக எல்லாருமே எனக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒரு காமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லிடுங்க. ஓகே, ஸோ வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாருங்கள் கைஸ், இந்த டாலர் வந்து எந்த நாட்டுக்கு சேர்ந்தது எனக்கு காமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். Sorry okay. பாருங்க, இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்தது. என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறாப்புல, டைலரிங் வேலை செய்கிறா. அவள் இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்கும்போது ஸோ எனக்கு வந்து கிஃப்டாக கொடுத்துருக்குறா இது எல்லாமே காயின்ஸு. இதில் வந்து $3 இருக்கும். அப்புறம் இதுக்கு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் பாருங்கள், இப்படி எழுதி வரும். ஸோ இதுதான் ஒரிஜினல் டாலரம்மா. எனக்கும் தெரியாது, அவ தான் சொன்னா எல்லாமே. இது பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, இத்தனோட டாலர். இது எந்த country க்கு சேர்ந்ததுன்னு சொல்லுங்கள். இது பாருங்க, மான் வந்து எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இதுதான் காய்ஸ், என்கிட்ட இன்னும் நிறையா இருக்குது டாலர்ஸு. பட் அதை நான் எங்கே எடுத்து வச்சேன் எனக்கு ஞாபகம் வரல. அதை ஞாபகம் வரும்போது ஸோ அதுவும் எடுத்து நான் வீடியோஸில் போட்டுவிட்றேன். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் டிசைனாக தெரியுது. இது எந்தெந்த country க்கு சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு யாராவது கண்டுபிடிச்சிங்கன்னா எனக்கு கண்டிப்பாக ஒரு மெசேஜில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் காய்ஸ்.
கைஸ், பார்த்தீங்கல்ல, நான் இப்போ எல்லா டாலருமே வந்து காமிச்சிட்டேன். ஸோ இந்த டாலர் எல்லாம் எந்த country க்கு சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணி சொல்லுவீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் புது சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூடவே பெல் ஐக்கன் அமுத்திடுங்க. So guys, I love you, bye, குதா ஹாஃபிஸ், நன்றி, வணக்கம்.